அவங்க சிவன் கிட்ட வேண்டுவாங்க, ஆண்டவா எனக்கு சாப்பாடு கொடுக்காத, நீ சாப்பாடு வேண்டாம், எனக்கு உணவு கொடுக்காமல் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு. அப்படி சாப்பாடு கொடுத்தாலும் நான் சாப்பாடு வாயில வைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பாடு கொட்டி கீழே கொட்டிடணும். அப்படி கொட்டுற சாப்பாடு ஐயோ பசிக்குதை நான் எடுக்க போனா ஏதாவது நாய் வந்து அந்த சாப்பாடு சாப்பிடணும். எனக்கு சாப்பாடே கொடுக்காது. ஏன்னா சாப்பாடு சாப்பிட்டா என் மனசு திருப்தி அடையும், என் உடம்பு திருப்தி அடையும். இந்த உடம்பு திருப்தி அடையக்கூடாது. ஒரு கோரிக்கையை வைத்து நீ தொடர்ந்து ஒரு பக்தியை செலுத்தினால் உன்னுடைய காரியம் வெற்றி அடையும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நிரூபிச்சவங்க அக்கா மகாதேவி. சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாகவே என் வாழ்க்கை. பக்தியால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சு காமிச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு மகான் வாழ்ந்த பூமியில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டா பக்தியால நீங்க என்ன செய்யலாம் அப்படின்றது நீங்க தெரிஞ்சுக்கலாம். அக்கா மகாதேவி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கர்நாடகா மாநிலத்துல பிறந்த ஒரு பெண். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி முப்பதாவது வருஷமும் என்னவோ அவங்க கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன் நடந்த கதை இது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, சின்ன வயசுல இருந்து மல்லிகார்ஜுனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஈஸ்வரன் சிவன் மீது அளவுக்கு அதிகமான பக்தியில இருக்காங்க. எக்கச்சக்க பக்தி. அந்த பக்தியோட லெவல் என்னன்னா, சிவனை தான் நான் கல்யாணம் பண்ணணும், சிவனுக்காக நான் பிறந்தவன், சிவனுக்காகவே நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சிவன் மேல பக்தியில இருக்காங்க. அப்படி இருந்துட்டு இருக்கிற காலகட்டத்துல ரொம்ப அழகான பெண், அவ்வளவு அழகா இருப்பாங்க அவங்க பாக்குறது. பதினெட்டு வயசே நிரம்பின ஒரு பெண். சோ அந்த பெண்ணை பார்த்த உடனே கல்யாணம் பண்ணணும் அந்த ஊர்ல ராஜாவுக்கு ஆசை வந்துருச்சு. வந்த உடனே அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு வந்து பேசுறாரு. பேசும்போது ஆஸ் ராஜா, ராஜாவுக்கு ராணியா வரணும்னா என்னென்ன ப்ரொசீஜர் உங்களுக்கு தெரியும். அவ்வளவு ப்ரொசீஜர் கொடுத்துருக்காரு அவர். அவர் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, நீ ராணியாகனா என்னுடைய அந்த புறத்துல என்னுடைய உன்னுடைய மகாராணிக்கு உண்டான அந்த இடத்துல தான் இருக்கணும். நீ இந்த அந்த ட்ரெஸ் கோடு உனக்கு ஓகேவா, நான் கொடுக்குற உணவை தான் சாப்பிடணும், நான் சொல்றபடி தான் நடந்துக்கணும், இப்படி எக்கச்சக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாரு. அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அது சொல்லும் போது இவங்க என்ன பண்றாங்க, அது எல்லாத்துக்குமே முடியாது சொல்லும் போது ராஜா சொல்றாரு, இல்ல நான் உங்க விரும்பிட்டா கட்டி ஆகணும், இல்ல முடியாது, டென்ஷன் ஆயிறாரு. உடனே இந்த பெண்ணை எல்லாரும் மட்டும் ஒரு குற்றவாளியை நிக்க வச்சு பேசுறாரு. பேசும்போது இந்த என்னுடைய நான் என்னுடைய நிபந்தனைகளை ஏத்துக்காம என்னை ரிஃப்யூஸ் பண்றாங்க. இந்த ராஜாவை நிராகரிக்கிறது அந்த காலத்துல ஈஸியான வேலை கிடையாது. ஸோ நிராகரிச்சாங்கன்னா அந்த அம்மா டென்ஷன் ஆகுது. சொல்லிட்டு சொல்றாங்க, ஏன்னா மூடனே பைத்தியக்காரா, நான் உன் மனைவி கிடையாதுடா, நீ சொல்ற உன் பேச்சு கேட்கறதுக்கு ஓகேவா, நான் சிவனின் மனைவி, நான் சிவனுக்கு உண்டானவன், சிவபக்தியால் நான் வாழக்கூடியவர், இந்த உடல் பொருள் ஆவல் எல்லாமே அவருக்கு அப்படின்னா நான் தானே ராஜா, என்னுடைய நாட்டில் வாழக்கூடியவர்களுக்கு நீங்க யூஸ் பண்ற ஒவ்வொரு பொருளுமே எனக்கு சொந்தம் அப்படின்றாரு. சொன்னவங்க அந்த அம்மாவுக்கு கோவம் வருது. அப்படியே யோசிக்கிறாங்க, ஒரு செகண்ட் சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாரும் முன்னாடி கட்டி தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டுட்டு நிர் ட்ரெஸ் இல்லாம நிர்வாணமா நிக்கிறாங்க. அதாவது அவதூத நிலை.
அவதூத நிலை அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களுக்கு உடலும் கிடையாது, ஆத்மாவும் கிடையாது, எல்லாம் சமம் அப்படின்ற ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்கு. அப்படி ஒரு உச்சகட்டமான பக்தி சிவன் மீது. அப்படியே எல்லாத்தையும் கேட்டுட்டு எல்லாரும் முன்னாடி பப்ளிக் அப்படியே எந்திரிச்சு வெளில போறாங்க. நிறைய பேர் அவங்க அதிர்ச்சியா பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு என்னம்மா அப்படின்னும் போது, ஏன் என்னை இப்படி பாக்குறீங்க, நான் ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, நான் ஒரு ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அவங்க சிவன் கிட்ட வேண்டுவாங்க, ஆண்டவா எனக்கு சாப்பாடு கொடுக்காத, நீ சாப்பாடு வேண்டாம், எனக்கு உணவு கொடுக்காமல் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு. அப்படி சாப்பாடு கொடுத்தாலும் நான் சாப்பாடு வாயில வைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பாடு கொட்டி கீழே கொட்டிடணும். அப்படி கொட்டுற சாப்பாடு ஐயோ பசிக்குதை நான் எடுக்க போனா ஏதாவது நாய் வந்து அந்த சாப்பாடு சாப்பிடணும், எனக்கு சாப்பாடே கொடுக்காது. ஏன்னா சாப்பாடு சாப்பிட்டா என் மனசு திருப்தி அடைஞ்சு, உடம்பு திருப்தி அடைஞ்சு, இந்த உடம்பு திருப்தி அடையக்கூடாது. திருப்தி அடைஞ்சால் அது நிலையில்லாம உன்னை வந்து சேரும். அதுக்கு இந்த உடம்புக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணணும். எவ்வளோ ஒரு பக்தி இருக்கணும் யோசிச்சு பாருங்க. அவங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை இறைவனிடம் சேர்வது, சிவனை அடைவது, இதுதான் மீன். அப்படியே ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு வராங்க. ஃபைனலா ஸ்ரீசைலம் வராங்க. இப்போ ஆந்திர பிரதேசம் ஸ்ரீசைலம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குகையில போய் தியானம் இருக்காங்க. இப்பவும் அக்கா கேவுன்னு சொல்லுவாங்க, அக்கா மகாதேவி கேவுன்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. ஓகேங்களா? மகாதேவியாக இருந்த பெண் அக்கா மகாதேவி ஆனாங்க. எப்படின்னா எல்லாருமே அந்த பெண்ணுடைய பக்தியை பார்த்து அக்கான்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஊரே கர்நாடகம் ஊரே அவங்க அக்கான்னு கூப்பிட்டாங்க, அக்கா மகாதேவின்னு கூப்பிடுவாங்க. இப்போ அவங்கள ஃபாலோ பண்ற ஒரு பெரிய டீம் இருக்கு. அவங்க ஃபைனலா ஸ்ரீசைலத்துல சிவனிடமே போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க சமாதி அடைந்த இடம் ஸ்ரீசைலம். சோ ஒரு பக்தியால் எதையும் செய்ய முடியும் அப்படின்னு, அதாவது சிவனிடம் அடையணும்னா அடைஞ்சு காமிச்சாங்க. அந்த ஒரு பக்தி ஒரு ரிசல்ட் காமிச்சதாங்க. அப்போ என்னன்னா, ஒரு கோரிக்கையை வைத்து நீ தொடர்ந்து ஒரு பக்தியை செலுத்தினால் உன்னுடைய காரியம் வெற்றி அடையும், எந்த டவுட்டுமே கிடையாது. நிரூபிச்சவங்க அக்கா மகாதேவி. அவங்களுடைய இது போல மகான்கள் வாழ்ந்து நமக்கு கொடுத்த அஹ், பாடங்கள் என்னன்னா, நம்மளால எதையும் செய்ய முடியும் இந்த வழிமுறைகளில் அப்படின்றத நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுக்கிட்டு நம்ம அது பின்னாடி ஓடினா நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக மாறும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சரி.